தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ என்ன ஒரு குட்டி வேலை முடிஞ்சீங்களா?
ஆ முடிஞ்சுண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா 3 ரூபா சொன்னேண்ணா, 2500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கண்ணா.
2500க்கு.
ஆமாண்ணா.
அக்கா வணக்கம்க்கா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே
செங்கப்பள்ளிங்களா? மேக்குபதி. சரி சரி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் முதல் தடவையா வாங்கிருக்கீங்க? குட்டியெல்லாம் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு. சரி
ஆ ஓட்டுங்க, கொண்டு போய் விடுங்க. சரி சரி, கொண்டு போய் விடுங்க.
சரி சரி சரி, ஓகே.
ஓட்டு.
அப்படியே பக்கத்துல.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ காலையில ஒரு ஜோடி கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கீங்க?
அண்ணா 6 ரூபா சொன்னேண்ணா, 4700 கொடுத்துருக்கேண்ணா.
4700க்கு.
ஆமாண்ணா.
குட்டி ரெண்டுமே கெடாயா பிறவையா?
கெடா ஒன்று பட்டோண்ணா.
கெடா ஒன்று பிறவை ஒன்று.
ஆமாம், ஒரு ஜோடி.
அதாவது பையன் ஒன்று பிள்ளை ஒன்று.
ஆமாம், பையன் ஒன்று பிள்ளை ஒன்று.
சரி சரி. என்ன ரகத்துலமா சேரும் ஒவ்வொன்றும்?
அண்ணா ஒன்று கன்னியாடு ஒன்று, இது மதுரை கடை ஒன்றுண்ணா.
கன்னி ஒன்று மதுரை கடா ஒன்று.
ஆமாண்ணா.
சரி சரி. அக்கா வணக்கங்க்கா, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர் வீரபாண்டியிலேருந்து வரோம்.
கோயம்புத்தூர் வீரபாண்டி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
First time. ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆடுகள் ஃபர்ஸ்ட் இருந்தது, இப்போ இல்லை.
இல்ல. அப்ப எப்படி குட்டி எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறது தெரியும்.
மறுபடியும் வாங்க எல்லாம் தெரியும்.
சரி ஓகே. இந்த குட்டிகள் கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க.
Okay, thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்குற பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் முனைப்பன் அவர்களோட பட்டி தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட கொடியாட்டு குட்டிகள், அது போல பால் தரத்துல குட்டிகள், மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. இந்த சந்தையை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடலாம். இது வந்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். நிறைய பட்டிகள் வரும். அதுல வந்து குறிப்பிட்டு நம்ம இவரோட பட்டி மட்டும் தான் எடுத்து போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க அவங்களோட அலைபேசி எண் கொடுத்துடலாம். அலைபேசி எண் கடைசியாக சொல்லுவார். அதை தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே.
இப்ப இன்னைக்கு நம்ம கிட்ட என்ன தரத்துல இருந்து ஆட்டுக்குட்டிகள் விலை ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்களா?
அண்ணா பால் தரத்தை வந்து மேய்ச்சல் தரம் வரல இருக்குண்ணா.
பால் தரத்துல இருந்து மேய்ச்சல் தரத்து வரைக்கும் இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே ஒவ்வொரு குட்டியும் எடுத்து ரேட் சொல்ல முடியுங்களா?
ஆ சொல்லிடுறேண்ணா.
அப்படிங்களா? எடுக்க முடியுமா? ஓகே, எடுக்கலாம்.
ஆ எடுக்கிறேண்ணா.
பால் தரத்துல இருக்கு அப்படிங்கிற
ம்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருக்கேன். நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
ஆ அண்ணா நான் திண்டுக்கல்லேருந்து வரேண்ணா. திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டிலேருந்து வர்றேன்.
சரிங்க.
என் ஊர் சொந்த ஊர் ஊரானூர்.
ஊரானூர்.
ஆமாண்ணா.
சரிங்க. இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
நான் ஒரு 25 கொண்டு வந்தேண்ணா. இங்கே ஒரு 10 வாங்கணுண்ணா.
இங்க ஒரு 10 வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகே. எத்தனை ரூபாயில இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் வருதுமா?
அண்ணா 1500 ரூபாயில ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
1500.
ஆமாண்ணா.
சரி, ஃபர்ஸ்ட் 1500 ரூபா குட்டி பாத்திரலாமா?
ஆ பார்த்தலாம்ண்ணா.
அப்படியே சொல்லுங்க.
ம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 3 ரூபா சொன்னேன்.
3000 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனால் 10 நாள் ஆள் கொடுத்துட்டான்.
10 நாளான குட்டி 3000 ரூபா ரேட் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆ 2500 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
2500னா கொடுக்கலாம். அது கம்மியா பண்ண முடியுமா?
ஆமாண்ணா. அது கம்மியாக ஆகாதுண்ணா.
அது கம்மியா ஆகாது.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து.
நிறைய நண்பர்கள் லைவ்ல கண்டிப்பா ஒரு லைக்கை போடுங்க. திண்டுக்கல் முனியப்பனை பத்தி நான் போடுறோம். அப்படியே ஃபோன் நம்பர் கேட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பொடி குட்டிகள்லாம் காமிச்சிருங்க, அதுக்கப்புறம் பெரிய தரத்துக்கு போயிடலாம்.
ம்
இந்த ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
இது பார்த்தீங்கன்னா 4500 சொன்னேன்.
4500.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
நாலு ஆனால் 20 நாளான குட்டிண்ணா.
20 நாள் ஆன குட்டி 4500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
4 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
4 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து எந்த ஏரியா குட்டி?
ஆனால் இது தெக்க மதுரை சைடு குட்டிண்ணா.
மதுரை குட்டி.
ஆமாண்ணா.
சரி சரி சரி.
இது கன்னியான்னு சொல்கிறாங்களா, செங்கண்ணிண்ணா அது.
செங்கண்ணியில சேர்றதா?
ஆமாண்ணா.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா?
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
ஒரு ஆட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
4 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து இந்த ரெண்டு கடாயா?
ம் கிடாய் தான்.
அது ரெண்டு கடாய் இல்லைங்க, ஆட்டுக்குட்டிங்க.
ஆ கிடாய். இது கிடாய்.
15.
இது பிறகு இருக்குண்ணா. குட்டி போல இருக்குண்ணா. எந்த குட்டிண்ணா வேணும் உங்களுக்கு? ஏண்ணா
மீடியம் சைஸ். இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது பாருங்க கிடாய். ஆ இந்தா கொண்டா இருக்கு
மும்முரமெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
பாருங்க.
ஆனா வீடியோ கொடுக்கறதா இல்ல இங்க குட்டி எடுத்து கொடுக்கறதா ஒன்றும் தெரியாத அளவுக்கு கன்ஃபியூஸ்ல போயிட்டு இருக்காங்க.
அது கிடாய் தான் பாருங்க. இது ரெண்டு கிடாய் தான் பாருங்க. சுத்த கருப்பு வேணும்னா பாருங்க. இந்த கலரா வேணும்னா இந்த கிடாய் இருக்கு பாருங்க.
கலர்
ம் பாருங்க.
ஓகே.
கட்டுடியாளியா?
ம்
சரி ஓகேம்மா. இது என்ன கண்கருப்பா?
இல்லை கண்கருப்புல கொடியாட்டில் சொல்லிருந்தா.
கொடியாட்டுல சேர்றது.
ஆமாண்ணா.
பாக்குற
எத்தனை நாள் குட்டி?
ஆனா ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
கண்கருப்பு குட்டி மாதிரியே இருக்கு.
கண்கருப்பு மாதிரி தானே இருக்கும்.
சரி, எத்தனை நாளான குட்டி?
20 நாள் குட்டிண்ணா.
20 நாள். கடாயா பிறவையாம்மா?
அண்ணா கிடாயிண்ணா.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வரும்?
நான் 3 ரூபா சொன்னேண்ணா.
3000 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. 2700 ரூபா கொடுத்துருவோண்ணா.
2700னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
அண்ணா இது ரெண்டு சட்டையாட்டு குட்டி.
சட்டைக்குட்டி, ஒரு ஆட்டுக்குட்டி.
ஆமாம். ரெண்டு ஒராட்டு குட்டிண்ணா.
இதுல கெடாயா எத்தனை?
கெடா ஒன்று அப்புறம் ஒன்றுண்ணா.
பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணு, ஒரு ஜோடி இருக்கு.
ஆமாம், ஒரு ஜோடி.
என்ன ரேட் வருதுமா?
ஆமாண்ணா. இது பார்த்தீங்கன்னா 4500 சொன்னேன்.
4500.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபா கொடுத்துருவோண்ணா.
4 ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து இது என்ன கொடியா?
இது கொடியாட்டில் கரும்புருண்ணா.
கொடியிலேயே கரும்பொருளை சேர்றது.
ஆமாண்ணா.
எந்த ஏரியா குட்டிமா இது?
ஆனால் இது தூத்துக்குடி வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா.
வள்ளியூர் சேர்ந்தது.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
இது 3 ரூபா சொன்னேன் கிடாயிண்ணா.
3 ரூபா. கெடா குட்டிங்காட்டி ரேட் அதிகமோ?
ஆமாண்ணா. ஆமாம், கிடாயினா ரேட் அதிகம் தாண்ணா.
இது வந்து இதுலயே கெடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வரும்?
4500 கொடுத்துருவோண்ணா.
4500.
ஆமாண்ணா. 20 நாள் குட்டிண்ணா இது.
20 நாள் குட்டி தான். இது எப்படி ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் செட் ஆகுமா இல்ல பால்?
ஆமாண்ணா. இல்லை பால் போடுறதுக்கு செட் ஆகும்ண்ணா. ஆனால் இந்த நேரத்தில் 10 நாள் குட்டியாக இருந்தாலும் வளர்த்தரலாம்.
ம்,
பணமெல்லாம் ஐப்பசி கார்த்திகை வரும் பாருங்க. பனிக்காலமாக இருந்தால் மட்டும் வளர்த்த முடியாது.
அதே மாதிரி பக்குவமா கவனிக்கணும்.
வளர்த்தலாம். ஆமாம், பக்குவமாக பார்க்கணும்.
குழந்தை புள்ள மாதிரி கவனிச்சாதான் இல்லைன்னா சிரமம் தான்.
கவனிச்சா தான் சிரமம் தான்.
வாங்கிட்டு போய் கப்பல்லாம் வைக்க கூடாது.
ஆமா, ஆமா, மண்ணுக்கு ஏன் பாத்துக்கணும்
மண்ணு திக்காம அதெல்லாம் பாத்துக்கணும்.
சரி, அடுத்துமா ஒண்ணு தொலாய் பிடிச்சி தூக்கறக்கே ரொம்ப நேரம் ஆக மாட்டிருக்கு.
முதல்ல.
அதான் பெரிய கடையை தூக்குவீங்களாட்டு.
ஆனா இது ரெண்டு ஒரு தாய்ப்புல.
ஒரு தாய் புள்ள.
ஒரு ரூபாய்
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
ரெண்டு 12 ரூபா சொன்னா.
12 ரூபா சொல்றீங்க. ஒரு தாய் பிள்ளைங்கிறீங்க.
ஆமாண்ணா.
எந்த ஏரியா குட்டி, என்ன ரகத்துல சேரும்?
ஆனா இது நம்ம சேலம் கருப்புல தானே சேரும்.
சேலங்கிற பிள்ளை பூரா வெள்ளை அடிச்சு வந்திருக்கேன்.
ஆமாண்ணா.
சட்டக்குட்டி மாதிரி.
இல்ல இல்ல, வெள்ளை வரும்ண்ணா. அதான் சொல்லியிருக்கேன், முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
ஆடு கிராஸ் ஆச்சுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கிராஸ் ஆச்சுன்னா வரும்ண்ணா.
ஏன்னா சேலம் கருப்புனாவே பியூர் பிளாக்ல தான் எல்லாம் சொல்றாங்க, கொடுக்குறாங்க.
பியூர் பிளாக்லயே வரும்னா. இதுக்கு பியூர் பிளாக் சாமிகளுக்கு வேணும்னு கேக்குறவங்க அதனால சேலம் கருப்புன்னு சொல்றாங்கண்ணா. சட்டை லேசா சட்டை வரும்ண்ணா.
லேசா சட்டை வரும்.
அது வரும்ண்ணா.
சரி, இது எத்தனை நாளான குட்டிமா?
ஆனா இது 3 மாசம் 4 மாசம் இருக்கும்ண்ணா. அதுல.
4 மாசம் இருக்கும்.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வரும், என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா 12 ரூபா சொன்னேன், 11 ரூபான்னு கொடுத்துருவோண்ணா.
11 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
10 ரூபாய்க்கு முடிக்க முடியுங்களா?
இல்லை 10 ரூபாய்க்கு முடியாதுண்ணா.
முடியாது.
கேட்டிருக்காங்களா?
இல்லை கேட்டிருக்காங்கண்ணா, 10 ரூபாய்க்கு கேட்டு 10,500 வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா.
அப்புறம் என்ன ஒரு 500 ரூபாய் பார்க்காம கொடுக்க முடியாது.
நான் 1000 ரூபா கம்மி பண்ணி தரேண்ணா.
சரி, ஓகேம்மா. அடுத்து அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுங்க.
ஆ நம்பர் 90 92 110 728ண்ணா.
90 92 110 728. இது உங்க கான்டாக்ட் நம்பர்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் நம்பர்ண்ணா.
ஓகே.
இன்னொரு நம்பர் இருக்கு, 97 51 97 47 92ண்ணா.
ஆ சொல்லுங்க. 97 51 97 47 92. இது உங்க கான்டாக்ட் நம்பர் தான்.
ஆமாண்ணா, என் நம்பர் தான்ண்ணா.
இந்த ரெண்டு நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான்.
ம்
சரி, ஓகே.
கான்டாக்ட் நம்பர் இதுதான்.
சரி, இந்த கையில வச்சிட்டு இருக்க இந்த குட்டி கொடியாடு, நல்ல பெரிய சைஸ் கெடா குட்டி.
இது கொடியாடுண்ணா, கரும்புண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனால் இது 3 மாதம் குட்டிண்ணா.
3 மாசம் மேய்ச்சல் தரத்தோட இருக்கா?
மேய்ச்சல் தரணுண்ணா.
என்ன ரேட்னா கொடுக்குவீங்க?
இது 5,500 சொன்னண்ணா.
5,500 சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5 ரூபாய் கொடுத்துருவேண்ணா.
5 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஃபைனல் ரேட் கேட்குறேன். அப்படி
அதான் 5 ரூபா கொடுத்துருவேண்ணா.
ஃபைனல் ரேட்டு தான். சரி, இது வந்து கெடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியா வாங்கினா என்ன ரேட் வரும்?
நான் 9 ரூபா வரும்ண்ணா.
9 ரூபா வரும்.
ஆமாண்ணா.
இப்போ இது எத்தனை நாளான குட்டி நீங்க?
ஆனால் 3 மாதம் குட்டிண்ணா.
3 மாசம் மேய்ச்சல் தரத்தோட இருக்கு.
மேய்ச்சல் தரணுண்ணா.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து இது சட்டைக்குட்டி,
கண்டிண்ணா.
கண்ணி
கண்ணியில சேர்றது.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு வரும்?
அண்ணா இது 5,500 சொன்னேன்.
கெடா குட்டி.
ஆமாண்ணா.
இதுல கொம்பு வந்துருச்சு அப்பவே?
அண்ணா ரொம்ப லைட்டா இருக்கு.
லைட்டா இருக்கு.
லைட்டா இருக்கு.
ஆமா.
எத்தனை நாளான குட்டிமா இது?
ஆனா 3 மாசம் குட்டிண்ணா இது.
3 மாசம் குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
5 ரூபா முடிச்சிடலாம்ண்ணா.
5 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து. இல்ல, இன்னைக்கு பெரிய சைஸ் மேய்ச்சல் தரத்துல நிறைய இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
இந்த குட்டிமா கொடியாடு.
அண்ணா கொடியாடுண்ணா.
கொடியாடுலயே கிராஸ் ஒரிஜினலா?
ஒரிஜினல் தாண்ணா அது.
இல்ல
ஒரிஜினல் குட்டி தான்.
ஆமா.
பார்த்தா ஒரு சில மாதிரி தெரியல எங்களுக்கு. அதான்
இல்ல இல்ல, இந்த கலர் வரும், இந்த கலர் வரும்.
கலர் வரும்.
கலர் வருங்களா?
ஆமாண்ணா, அதான் 11 கலர் வரும்னு சொல்லியிருக்கேன்ல.
11. ஆமாமா, அவரே சொல்லல.
ஆமா.
பாத்து
சரி, இது என்ன ரேட் வருமா?
ஆனா இது 3 ரூபா சொன்னேன்.
3 ரூபா. கெடா குட்டியா?
இல்ல பிறவை குட்டி.
இரவு குட்டி.
ஆமா.
3 ரூபாய்க்கு மேய்ச்சல் தரத்துல.
நல்லா மேய்ச்சல் தரத்துல இருக்கா?
மேய்ச்சல் தரம் தான்.
மேய்ச்சல் தரத்துலயும் 3 ரூபா தான்.
ஆமா, 2 மாசம் குட்டிண்ணா.
2 மாச குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகே. ஃபைனல் இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2,800 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
2,800 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
ஒரிஜினல் கொடியாடா?
ஒரிஜினல் தாண்ணா.
ஏன்னா இப்போ கொடியாடுலேயே கிராஸ் நிறைய கொண்டாடுறாங்க. கொடியாடு சைக்கிள் இருக்காங்க.
கிராஸ் தான் காட்டுறேன் நான், கிராஸ் காட்டுறேன். இருக்கு இருக்கு காட்டுறேன்.
கிராஸ் இருக்கா? அதான் இடம் வெட்டு குட்டி.
ஆமா, கிராஸ் இருக்கு இருக்கு காட்டுறேன்.
எடுங்க, அதையும் பார்த்துடலாம். இது வந்து கொடியாடுலயே இடம் வெட்டு, அதாவது Cross breed.
ஆமாண்ணா. ஆமா, கிராஸ் பிரீடு.
இது எந்த ஆடோட கிராஸ் ஆயிருக்குமா?
ஆமா, நம்ம சேலம் கருப்போட கிராஸ் பிரீடு.
ஓ, அப்படியே சொன்னீங்க.
சேலம் கருப்போட கிராஸ்.
ஆமா, என்ன ஒன்று சொல்றேன்.
சரி ஓகே, ஃபோன் நம்பர் சொல்றாங்க.
நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லு.
88
இந்த மாதிரி பெரிய பெரிய தரத்துல மேய்ச்சல் தரத்துல கொடியாடுகள் பிளஸ் கன்னி இந்த மாதிரி வெளி ஏரியா குட்டிகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
38 07 64 09.
குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க? 6000க்கு. 3 குட்டிங்களா? எங்க குட்டி எங்கீங்க?
3 குட்டி 6000.
ஆமாங்க,
எங்கீங்க எடு.
அடேங்கப்பா, கரெக்டா தான் பேசுவீங்களா? 3 குட்டி 6000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
வாங்க.
பாத்தீங்கன்னா நம்ம ஐயன் தான் வாங்கிக்கிறோம். குன்னத்தூர் ரெகுலரா வரவங்க. சூப்பருங்க, சூப்பர்.
3 குட்டி 6000க்கு நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா? முனிப்புங்கிட்டியா? சரி ஓகே. எப்படி
நீங்க ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கிறீங்க குன்னத்தூருக்கு.
அதுக்குள்ள பேட்டிக்கு வந்துட்டாரு.
ஆ,
சரி ஓகே. சரி, நான் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தீங்க?
6000க்கு முடிச்சிட்டீங்க.
6000க்கு.
சூப்பர் சூப்பர், அற்புதம் அற்புதம். அப்படியே சொல்லுங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை.
சரி ஓகே.
அவங்களுக்கு மனசு
இது என்ன ரகத்துலமா சேரும்?
கொடியாட்டில் தானே சேரும்.
கொடியாடு தான்.
ஆமாம் அண்ணா, இது புளியம்பூர் சொல்கிறாங்கல்ல, அதில் சேருங்கண்ணா.
கொடியாடுல என்ன நேரத்துல சேரும்? ஆமா, புளியம்பூர்.
ஆமாம்.
பிறவை குட்டியா கடாயா?
பரவாயில்லண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வரும்? எத்தனை நாளான குட்டி?
4,500 சொல்லணுண்ணா. மூணு மாதம் குட்டிண்ணா.
3 மாச குட்டி 4500 விலை சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் 4 ரூபாண்ணா கொடுத்துருவேண்ணா.
4 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
அப்படியே அங்க போய் ஓகே, இந்த குட்டி வேலை முடிஞ்சது. என்ன ரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க?
ஆ, முடிஞ்சுச்சுண்ணா. அண்ணா 6 7 ரூபா சொன்னேண்ணா, 6,500 முடிஞ்சுச்சுண்ணா.
ஓகே,
6500 முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
பாப்பா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க பாப்பா? காஞ்சி கோவில். இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, ஏற்கனவே ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
சேனல் பாட்டு வந்தீங்களா? சேனல் பாட்டு வந்தீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப
ஏற்கனவே வந்து ஆடுகள் வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. நல்லா பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கிறோம்.
சின்ன டவுட், திடீர்னு ஆடு வாங்கி வளர்த்துற காரணம்?
ரொம்ப நன்றிம்மா.
ஓகே ஓகே, நல்லா பக்குவமா வளர்த்துங்க. மீண்டும் நல்லா உங்க பண்ணை பெருக வாழ்த்து. அப்படியே கொடுத்துருங்க.
சரி ஓகே. அப்படியே இதுல பொடிக்குட்டி நிறைய இருக்கு.
அண்ணா பச்சை பால் போடுங்க, காய வச்சு கார போடுறாங்க, பச்சை பாலை போடுங்க.
அப்படியே அடுத்து
அற்புதமான கொடியாடு எடுப்பாரு.
பெரிய சைஸ் கொடியாடு எல்லாமே மேய்ச்சல் தரும்.
ஆமா, மேய்ச்சல் தரம்ண்ணா.
தம்பி இது என்ன ரேட் வரும் இந்த கொடியாடு?
அண்ணா 8 ரூபா சொன்னேண்ணா.
8000 ரூபா.
ஆமாண்ணா.
ரெண்டு கரும்பூர்ல சேர்றதா?
கரும்புறண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ரெண்டும் பரவாயில்ல.
ரெண்டு பிறவை என்ன ரேட் வருது? என்ன அது கம்மியா ஃபைனல்?
8 ரூபா சொன்னேன். 200 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க.
200 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சேனல் பார்த்தவர்களுக்கு ஒரு
ஒரு 500 ரூபா கம்மி பண்ணிங்க, 7500 ரூபா கொடுங்க.
7500னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமா ஆமா.
சேனல் பார்த்துட்டு வந்தா. சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து இதுல எத்தனை கலர் இருக்குமா?
அண்ணா 11 கலர் இருக்குண்ணா.
11 கலர்.
ஆமாண்ணா.
என்னென்ன கலர்னு சொல்ல முடியுமா?
ஆனா செம்பூர் இருக்குது, கரும்பூர் இருக்குது, புளியம்பூர் இருக்கு, அதுல சட்டைகள் இருக்கு, சுத்த செவலையாகவும் வரும், சுத்த பிளாக்காகவும் இருக்கு.
ம். ஓ அது
அது 11 கலர் இருக்குண்ணா. சைட்டே போல.
புளியம்போர் ரெண்டு குட்டி எடுக்க பார்க்கலாம்.
புளியம்போர் இருக்கா?
இதுல ஒன்னே ஒண்ணு தானே இருக்கு புளியம்பூர்ல.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு புளியம்போர்ல சேர்றது.
ஓ, அந்த குட்டியா? அப்படியே காமிச்ச குட்டி பார்த்தா
அது இது
செல்லுல வர்றதுங்க யூடியூப் சேனல். இது என்னம்மா?
5500 சொன்னா.
5500 கெடா குட்டியா?
ஆமா, கெடாயிண்ணா.
சூப்பரா இருக்கு.
இது என்ன
மேய்ச்சல் தரம்ண்ணா.
மேய்ச்சல் தரணும்? எத்தனை மாசமான குட்டி?
அண்ணா 3 மாசம் குட்டிண்ணா.
3 மாச குட்டி. எந்த ஏரியா குட்டி?
ஆமாண்ணா. அண்ணா வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா, தூத்துக்குடி ஏரியா பக்கம்.
வள்ளியூர் சேர்ந்தது. இப்ப நீங்க சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சந்தைகள் நடக்கிற ஏரியா தான் சொல்றீங்க.
ஆமா ஆமாண்ணா.
நீங்க எப்படி சந்தையில பர்ச்சேஸா பட்டிகள் எடுக்கிறது?
இல்லை பட்டியலில் போய் நேரம் எடுத்து வர்றதுண்ணா. ஆமாண்ணா.
ஏன் சந்தையில எடுத்தா என்ன ரீசன்?
அண்ணா சந்தையில் எடுத்தா ஒரு மிஸ்டேக் ஆனது குட்டியை கொண்டு வருவாங்க, அதை பார்த்து வாங்கணும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பக்குவமா பார்த்து வாங்குவாங்க.
கொண்டு நான் பார்த்து வாங்கிட்டு வந்தாலும் இங்கே கொஞ்சம் டவுட் ஆகும்.
அப்புறம் அதுவும் இல்லாம இன்னொன்னு, நீங்க சொல்ற ரேட் வந்து சந்தையிலே இதை விட கொஞ்சம் ஹை ரேட் தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அங்கே ஹை ரேட்டு தான் போவோம். அங்கே அந்த சந்தைக்கு போனால் கொஞ்சம் ஹை ரேட்டு போட்டு வாங்கணும்.
அதனாலதான் கேக்குறேன் நானு.
இங்கே வந்து சொன்னோம்னா கொஞ்சம் எச்சா சொல்லணும். அதை விட இந்த பட்டியலில் போனோம்னா நேராக கம்மியாக வாங்கலாம் கொஞ்சம்.
அதனால நீங்க சந்தைக்கு போகாம பட்டியலே பர்ச்சேஸ் பண்றது
பட்டியலில் வாங்கிட்டு வந்தா
சரி, இந்த ரேட் சொல்லுங்க.
எவ்வளவு பெஸ்ட்.
அண்ணா இது 5500 சொன்னேன். ஆமாண்ணா, 5 ரூபா முடிச்சுக்கலாம்ண்ணா.
500, 5 ரூபா முடிக்கலாம். சரி, அப்படியே அந்த கரும்போர் இருக்குல்லங்க, அது ரெண்டு குட்டி எடுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நிறைய நண்பர்கள் வீடியோ கவர் பண்ணிட்டு இருக்காங்க.
செம்போரு இது வந்து எத்தனை நாளான குட்டி?
அண்ணா 2.5 மாதம் குட்டிண்ணா.
2.5 மாச குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா இருக்கா? ஒரு ஆட்டுக்குட்டியா? ரெண்டு?
அண்ணா ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டு ஒரு ஆட்டுக்குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 9500 சொன்னேண்ணா.
9500.
ஆமாண்ணா.
எத்தனை மேய்ச்சல் தரமா?
அண்ணா மேய்ச்சல் தரமுண்ணா.
ஒரு 3 மாசம் இருக்குமா?
அண்ணா 2 2.5 மாதம் குட்டிண்ணா.
2.5 மாச குட்டி. கொஞ்சம் அப்படியே குட்டி திருப்ப முடியுமா?
ஆமாண்ணா
வெயிட் ஃபுல்லா இருக்கிறது திருப்புற கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும்.
ஆமாண்ணா, தூக்க முடியலண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா 9500 சொல்லி 9 ரூபாண்ணா முடிச்சிடலாம்ண்ணா.
9 ரூபா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
மேய்ச்சல் தரத்துல பால் காட்ட வேண்டியதில்ல, அதைத்தான் கேட்கிறேன்.
அண்ணா மேய்ச்சல் தரந்தாண்ணா. அண்ணா ஒரு 10 நாள் காட்டணும்ண்ணா.
அப்படி
ஏன்னா பால் காட்டினோம்னா குட்டி கொஞ்சம் உடையாம இருக்கும்.
உடையாம வரும் கொஞ்சம்.
சூப்பர்.
அதனால
சரி ஓகேம்மா. அடுத்து
அற்புதமான கொடியாடு.
இது செம்போரு.
ஆமாம் செம்பூர்ண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது 9500 வருதுண்ணா.
9500.
ஆமாங்க அண்ணா 9 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 8500 வரலும் கேட்டிருக்காங்க. 500 ரூபா டிஃப்ரெண்ட்ல இருக்கு.
500 ரூபா டிஃபரெண்ட் இருக்கு. சரி, அற்புதமா இருக்கு இந்த குட்டியை பாக்குறதுக்கே நல்லா இருக்கு.
ஆமாண்ணா, பார்த்துட்டு இருக்காங்க. ம் ஆமாண்ணா.
கடாயோட ஜோடி.
பிறகு ஒன்றுண்ணா.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஆமாம், ஒரு ஜோடி.
கலர் நல்லா இருக்கு, உண்மையாவே கலர் நல்லா இருக்கு.
ஆ ஆமாம்.
பக்கத்துல போய் காட்டுற பாருங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் காட்டுங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு.
ம்.
குன்னத்தூர் சந்தையில நம்ம எப்பவுமே திண்டுக்கல் முனியப்பண்ணா நம்ம வீடியோ போடுறது வழக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வண்டி யூடியூப் சேனல், நம்ம தமிழ் டிவி யூடியூப் சேனல்லே என்னைக்குமே வீடியோ ரெகுலரா இறங்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம். வருங்க. அங்க ரெண்டு சேலம் கருப்பு இருக்கு, அதை எடுங்க.
ஆ சரிண்ணா, எடுத்து
அதுலயே சட்டை இருக்க மாட்டிருக்கு,
இந்தா இருக்கு ரெண்டு இருக்கு சட்டை.
அதை எடுங்க. இது வந்து என்ன ரேட்டுமா வருது ஜோடி?
அண்ணா 8 ரூபா சொன்னேண்ணா.
8 ரூபா. ஒரு ஆட்டுக்குட்டியா?
ரெண்டு ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா.
ஒரே ஆட்டுக்குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாண்ணா. 7,500 முடிச்சிடலாம்ண்ணா.
7,500னா முடிக்கலாம். எத்தனை மாசமான குட்டி இருக்கும்?
அண்ணா 2 மாசத்து குட்டிண்ணா.
2 மாசம் மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம்ண்ணா.
இப்போ அசைப்போட்டு இருக்க மாட்டிருக்கு,
ஆமாம், அசை போடுறதுனா இருந்தாலும் ஒரு கொஞ்சம் 10 நாள் பால் போடணும்.
பால் போடணும், அப்பதான் குட்டி உடையாம வரும்.
குட்டி உடையாம வரும் குட்டி.
சரி சரி சரி, ஓகேம்மா. அடுத்து
நான் பியூர் சேலங்க தான்.
பியூர் சேலம் கருப்பு, அதாவது ஒரு துளி கூட மறை இல்லை.
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு.
கோயிலுக்கு வாங்குறவங்க வாங்கிக்கலாம்.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா 8,500 வருதுண்ணா.
8,500. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ஆமாண்ணா. 8 ரூபாண்ணா முடிச்சிடலாம்ண்ணா.
8 ரூபானா முடிக்கலாம். சரி ஓகே. இருந்த அளவுக்கு குட்டிகள் ஓரளவுக்கு பார்த்தாச்சு.
பார்த்தாச்சுண்ணா.
அப்படியே வந்து உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
அட்ரஸும் சொல்லிருங்க.
ஆ சரிண்ணா. நான் திண்டுக்கல்ண்ணா. சொந்த ஊர் ஊரானூர், கொம்பேரிப்பட்டி பக்கம், கொம்பேரிப்பட்டி பஞ்சாயத்து. என் கான்டாக்ட் நம்பர் 90 92 110 728ண்ணா.
90 92 110 728.
ஆமாம், இன்னொரு நம்பர் இருக்குண்ணா.
ஓகே, சொல்லுங்க.
88 38 07 64 09ண்ணா.
88 38 07 64 09. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி, எந்த மாதிரி டைம்ல கூப்பிடலாம்?
ஆனால் எனக்கு ஈவினிங் ஒரு 8 மணிக்கு மேலே கால் பண்ண வேணாம், நைட் டயத்தில்.
டவர் கிடைக்காது ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
Okay okay, சரி.
சரி, எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஏன்னா திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், லீவு தான் எனக்கு.
ஆ,
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை பாளையம்ண்ணா காலையில், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர்ண்ணா, சனிக்கிழமை நரிகல்பட்டிண்ணா பழனி பக்கம்,
ஒட்டன்சத்திரம்,
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
லீவே கிடையாது.
பரமத்தி வேலூர்.
லீவே இல்லை.
ஓகே.
இந்த சந்தைகளுக்கெல்லாம் வந்தா நேரடியா பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
நேரடியாக பார்த்து வாங்கிக்கலாம், அங்கிட்டே வாங்கிக்கலாம்.
ஏன்னா இந்த அந்தந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்தாங்கன்னா கான்டாக்ட் பண்ணிட்டு அங்க வந்து கூட வாங்கிக்கலாம்.
பக்கத்தில் இருக்கவங்க ஆமாம், அங்கே வந்து எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் தரமான குட்டிகளா விலை கம்மி பண்ணி நல்ல குட்டிகளா கொடுங்க.
ஆ சரிண்ணா, கொடுத்துட்டு நான் தரமான குட்டி கொஞ்சம் 10 ரூபா சேர்த்தானே வரும்.
சரி
இல்ல இல்ல, பதிவுகள் பார்த்து வரவங்களுக்கு கொஞ்சம் 100 200 கம்மி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
ஆ கம்மி பண்ணி கொடுத்துட்டானே இருக்கேன்.
அப்படி.
ஆ ஆ சரி.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க. அப்படியே பதிவுகள் பார்க்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.
சசி.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம்.